ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C group two group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்று கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அலகு ரெண்டில் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் தான் இன்றைக்கி டாப்பிக்கில் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இந்த சீரீஸை வந்துட்டு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அண்ட் then video பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் ஈஸியாக நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய டாப்பிக்கில் இதுவும் ஒன்று. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது மட்டும் பார்க்கலாம். ஏன்னா எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறது தேவையில்லாததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் பார்க்கலாம். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய பாயிண்ட்ஸை தான் நம்ம அங்கே பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்த வேண்டும். எப்போதுமே என்னென்னா இப்போ வந்துட்டு கொஸ்டினில் ஆலை, இலை, அப்பா, ஈக்கள் அந்த மாதிரி இருக்குன்னா உயிரெழுத்துக்கள் ஆனா, ஆவண, ஈனா, ஈனா அந்த வரிசையில் முத நாம் வந்துட்டு எழுதணும். ஸோ எழுதிட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த அகர வரிசை வந்துட்டு வந்துடும். அடுத்ததாக பார்த்தோம்னா உயிர்மை எழுத்துக்களை வரிசைப்படுத்துதல். இப்போ உயிரெழுத்து உயிர்மை எழுத்து எல்லாம் மிக்ஸ் ஆகி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த உயிரெழுத்துக்களில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகளை அதை வந்துட்டு லிஸ்ட் எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் உயிர்மை எழுத்தையே பார்க்கணும். இப்போ எடுத்துக்காட்டாக பண்ணை, நொறுங்கு, பனி, நரை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கொடுத்துருக்காங்கன்னா இதில் உங்களுக்கு காங்கா, சாங்கா, டானா அந்த வரிசை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அகர வரிசையவே வந்துட்டு அந்த ஈஸியாக மார்க் ஸ்கோர் ஸ்கோர் பண்ணக்கூடிய அந்த பார்ட்டை நீங்கள் வந்துட்டு போட முடியும். ஓகேவா? எல்லாமே படிச்சிருப்பீங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காங்கா சாங்கா அந்த வரிசை வந்துட்டு தெரியாமல் போயிடும். அதனால உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான இடத்துல கூட நீங்கள் மிஸ்டேக் வாங்குற விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கட்டாயம் நீங்கள் இதை படித்து தப்பே இல்லை எழுதி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ எழுதி பார்த்துக்கோங்க. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நரை, நொறுங்கு, பண்ணை, பனி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு வரும். அடுத்ததாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா உயிரெழுத்துக்கள். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, உயிரெழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். உயிர்மை எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் வந்துட்டு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இதில் மிஸ் பண்ணாமல் வந்துட்டு போட்டுடலாம். அடுத்ததாக குறிப்பு என்ன அப்படின்னா வரிசைப்படுத்தும் போது முதல் எழுத்து ஒரே எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அப்போது நீங்கள் ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா மூணாவது எழுத்தை பார்க்கணும். இந்த மாதிரி அடுத்தடுத்த எழுத்தை பார்த்து நாலாவது அஞ்சாவது எழுத்து சேமாக இருக்குன்னா ஆறாவது எழுத்தை பாருங்கள். ஸோ அதில் எது வந்துட்டு ஃபஸ்ட்டு வருது, ரெண்டாவதாக வருது அப்படிங்கிறத பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி தான் என்னென்னா நம்ம அந்த வார்த்தைகளை அரேஞ்ச் பண்ணணும். அதுதான் என்னென்னா அகர வரிசை. ஓகே, இப்போ புத்தக வினாக்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நீலம், கோமேதகம், மாணிக்கம், ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இதை வந்துட்டு அகர வரிசைப்படுத்துங்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு பார்க்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்னன்னு மறக்காமல் கொடுங்க.
சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க இந்த மாதிரி வந்துட்டு கேட்கலாம். எந்த அகர வரிசை வந்துட்டு கரெக்டாக இருக்கோ அதை மட்டும் சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பின்வரும் சொல் தொகுதியில் அகர முதலில் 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 வரக்கூடிய சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸோ தச்சர், தங்கம், தகரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாலு ஆப்ஷனாக கூட கொடுத்துடலாம். தச்சர், தங்கம், தகரம், பலகை அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷனாக கொடுத்துட்டு இதில் எது வந்துட்டு ஃபஸ்ட்டாக வரக்கூடியது, தச்சரா, தங்கமா, தகரமா, பலகையா, அந்த மாதிரியும் கூட கேட்கலாம். ஸோ இந்த ஃபார்மேட்டையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி வீடியோ ரொம்பவே சின்ன வீடியோ தான். அடுத்த வீடியோவில் நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்க்கலாம். Thank you.